ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இங்கே என்ன பார்க்குறோன்னா, விண்ணைத்தாண்டி வருவாயா படத்தில் எடுத்த ஷூட்டிங் ஸ்பாட்ஸ் தான். ஸோ இது ஸ்பாட் 1 பார்த்தீங்கன்னா, இங்கே த்ரிஷா இந்த பால்கனியில் நிற்பாங்க. ஸோ அது அந்த ஸ்பாட்டு தான் இது. மால்டாவில் இருக்குது இந்த இடம். Mdina அப்படின்ற ஒரு இடம் தான் இது. ஸோ இந்த பால்கனியில் தான் நிற்பாங்க. இது கிளியராக இதுக்கு பக்கத்தில் இருக்க பால்கனி இதோ. ஸோ இந்த பால்கனியில் இருப்பாங்க. நீங்கள் அந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த சாங்கில், ஓசானா சாங்கில் எடுத்திருப்பாங்க. இந்த ஓசானா சாங் ஃபுல்லாகவே இந்த Mdina அப்படின்ற இந்த இடத்துக்குள்ளே தான் எடுத்திருக்காங்க. இங்கே பாருங்கள். ஸோ அந்த பால்கனிக்கு ஃப்ரண்ட்டில் இன்னொரு சர்ச் இருக்குது. அதுவும் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு இந்த இடமே. இதெல்லாம் வந்து ஒரு சின்ன நேரோ ஸ்ட்ரீட்ஸு. ஸோ இதில் வந்துட்டு நிறைய லொக்கேஷன்ஸ் இதுக்குள்ளேயே இருக்குது. இது ரெண்டாவது ஸ்பாட்டு பார்த்தீங்கன்னா, இவர் சிம்பு இங்கே ஆடுறாரு பாருங்கள். இது வந்து ஒரு சர்ச்சு தான். இதோ கரெக்டாக இந்த இடத்துல கரெக்டாக இங்கே தான் விளையாடுறாங்க பாருங்கள். இந்த ஏரியாவில் தான் செகண்டு ஸ்பாட்டு. ஸோ ஸ்பாட்டு 3 பார்த்தீங்கன்னா, த்ரிஷா அப்படி கிராஸ் ஆவாங்க அந்த டோரு. இதோ இதுதான் அந்த டோரு. அது வந்து ஒரு டி ஜங்ஷன் ஆக்சுவலாக. அங்கேருந்து இவங்க இது மாதிரி நடந்து போகிறது தெரியும் நம்மளுக்கு க்ளீனாக. வாங்க நம்ம அங்கே போய் நான் காட்டுறேன் அந்த சைடு என்ன இருக்குன்ட்டு. படத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்க இந்த டோரை கிராஸ் பண்ணி அப்படி நடந்து போவாங்க, அதுதான் தெரியும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு இது இருக்குது, ரைட் சைடு சின்ன ஸ்ட்ரீட் இருக்குது பாருங்க. இந்த ஏரியா ஃபுல்லாகவே இது மாதிரி குட்டி குட்டி ஸ்ட்ரீட்ஸ் தான் வீடுங்க. ஸோ இதுதான் அந்த ஸ்பாட்டு. இது நாலாவது ஸ்பாட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெப்ஸு அந்த ஆர்ச்செல்லாம் தெரியுது பாருங்கள். இதுதான் அந்த ஸ்டெப்பு. ஸோ இந்த பாருங்கள், இந்த ஆர்ச்சு அப்படியே ஸ்டெப்பு இங்கே. ஸோ இங்கே தான் அந்த நாலாவது ஸ்பாட்டு டான்ஸ் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் அஞ்சாவது ஸ்பாட் வந்து இந்த ஒரு சர்ச்சு முன்னாடி. இது இந்த ஏரியாவுக்கு வெளியே இருக்குது, ஆனால் பக்கத்தில் தான். ஸோ இதுதான் அந்த சர்ச்சு. இதெல்லாம் ரோட்லேயே சும்மா நார்மலாக இருக்குது, ஸ்ட்ரீட்லேயே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. ஆறாவது ஸ்பாட்டும் அதே மாதிரி இன்னொரு சர்ச்சு, அதான் அப்படியே ரோட்லேயே இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த சீன் வர்றது. ஸோ இதுதான் அந்த சர்ச்சு. இப்போது இது மாதிரி இந்த மால்டாவில் தான் நிறைய இடத்துல இந்த படத்தையே எடுத்திருப்பாங்க. பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இது ஃபுல் வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன் என்னோடய ப்ளேலிஸ்ட்டில் பாருங்கள்.